பிரம்மதேயத்தை இன்னொரு வகையில் எப்படி பிரிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேரிகளாக பிரிப்பார்கள். இந்த தகவல் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு கும்பல் என்ன சொல்லிக்கிட்டு இருக்குன்னா, சேரிங்கிறது சோழர் காலகட்டத்திலேயே அப்படிதான் இருந்தது. உத்திரமேரூர்ல ஒரு கல்வெட்டு கிடைக்குதா நமக்கு? அந்த கல்வெட்டிலேயே என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, உத்திரமேரூர் என்ற பிரம்மதேயம் பன்னிரண்டு சேரிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. சோழர் காலகட்டத்துல பிராமணர் வசித்த இடத்துக்கு என்ன பேரு? சேரி என்று பெயர். ஆதித்த கரிகாலனை கொன்ற பிராமணரான மலையனூரான் வசித்த இடத்துக்கு என்ன பேர்னா பார்ப்பன சேரி என்று பெயர். உடையார்குடி கல்வெட்டுல இருக்கு. இவ்வளவு ஏன் சிலப்பதிகாரத்துல பாக்குறப்போ புறஞ்சேரின்னு ஒரு இடம் இருக்கு. அதுல புறஞ்சேரிங்கிறது இடம் என்ன இடங்கன்னு கேட்கிறப்போ என்ன சொல்றாருன்னா, புரி நூல் மார்பர் உரைபதி. இந்த மார்பில் புரி நூல் போட்டிருப்பானுங்கல்ல, அவங்க எல்லாம் இருக்கிற இடத்துக்கு பேரு புறஞ்சேரி என்று தொல்கா நமக்கு சிலப்பதிகார காலத்துல எழுதுறாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மண்ணு மூட்டைங்க, சோழர் காலத்துல சேரின்னு ஒரு இடம் இருந்தது இல்ல, அப்பயே தீண்டாமையெல்லாம் இருந்துச்சு. ஆமாங்க, தீண்டாமை இருந்துச்சு. பூணூல் போட்டவங்களாம் தீண்டத்தகாதவர்களா இருந்தாங்க.